உண்டான காயமெங்கும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும்.
Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எடுக்கிற ஃபஸ்ட்டு வீடியோ. நான் வந்து உங்களுக்கு நியூ இயர் அன்றைக்கே வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு முடியலைங்க. அதனால தான் வந்து நான் நியூ இயர் அன்றைக்கி வீடியோ ஒன்றுமே எடுக்கலை. அது இல்லாமல் நியூ இயர் அன்றைக்கி நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹாப்பி பர்த்டே நம்ம ஸ்பைசி ஹோமோட, அதுவுமே வந்து நான் கேக்கெலாம் கட் பண்ணி உங்கள்கிட்ட கண்டிப்பாக வீடியோ வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்றும் முடியல. அதனால் சரி நம்ம வந்து ஒன் கே ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு செலிப்ரேட்டிவ் வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஊருக்கு வந்து இப்போ கிறிஸ்மஸ் வெக்கேஷனுக்கு போயிருந்தோம் இல்லைங்களா, அந்த டைமில் வந்து எல்லாருக்குமே காய்ச்சல் வந்துருச்சுங்க. ஏன்னா இங்கே வந்து கூலிங் அந்த அளவுக்கு பனி வந்து தெரியாது. வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்கிறதுனால வெளியில் போனால் மட்டும்தான் ஜில்லுன்னு இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்து அந்த அளவுக்கு ஜில்லு தெரியாது. ஆனால் நம்ம ஊரில் பயங்கர பனி. போனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிதிக்குட்டிக்கு காய்ச்சல், அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் மச்சானுக்கு காய்ச்சல், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு நியூ இயர் அன்னைக்கெல்லாம் சுத்தமாக எந்திரிக்கவே முடியலைங்க. அதனால தான் நான் வந்து எதுவுமே வந்து வீடியோ வந்து ஒன்றுமே எடுக்கலை. அந்த அன்னைக்கு எப்படி தான் சிக்கன்லாம் வச்சேன்னே தெரியல. ஏதோ ஒரு வாக்கில் எல்லாம் வச்சு வச்சுட்டு அதையும் சாப்பிட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் எடுக்கிறேன். இந்த வீடியோ வந்து நான் உடனே போஸ்ட் பண்ணிடுவேனா இனி என்ன பண்ணுவேன்னு தெரியல. சரி ஒரு தைரியத்தில் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு தான் எடுத்துகிட்ருக்கேன். நீங்களாம் வந்து நியூ இயர் வந்து நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நம்ம ஊரில் கொஞ்சம் குளிர் தாங்க அதிகம். எல்லோரும் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்கன்னே தெரியல. இப்போ அது இல்லாமல் நம்ம ஊரில் வந்து எல்லா பக்கமே சீசன் காய்ச்சல் வந்து ஒருத்தருக்கு ஒரு வீட்டில் வந்து ஒருத்தருக்கு வந்துச்சு அப்படின்னா எல்லாருக்குமே வந்துடுது. அதனால் வந்து எல்லாம் ரொம்ப சேஃபாக இருங்க. அதுவும் மெயினாக அந்த குட்டீஸ்களுக்கெலாம் வந்துருச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து நாள் ஆனாலும் சரியாகவே மாட்டேங்குது. அதனால் வந்து எல்லாம் சுடு தண்ணியாக குடிச்சிட்டு கொஞ்சம் ஹெல்த் ஏதாச்சும் துளசி அந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து ஃபஸ்ட்டே வர்றதுக்கு முன்னாடியே வந்து எல்லாம் கொஞ்சம் பத்திரமா இருங்க. ஏன்னா நாங்கள் வந்துட்டு வந்து படுற பாடே பெரிய பாடாக இருக்குது. அதனால் நம்ம ஊர்லேயே இருக்கிறவங்க கொஞ்சம் சேஃபாக இருங்க. இன்றைக்கி வந்து மத்தியானம் நான் வந்து நிதிக்குட்டிக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருந்துச்சு, அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் vlog எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். அன்றைக்கி நியூ இயர் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் வந்து இன்றைக்கி சமையலுக்கு. சரி வாங்க அப்படியே கிச்சனுக்குள்ளே போகலாங்களா? வாங்க இப்போ அப்படியே மத்தியானம் லன்ச் என்னென்னு பார்க்கலாம். இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லைங்க, இப்போ தான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு கொஞ்சமாக சிக்கன் வந்து எடுத்து வச்சேன். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா சிக்கன் வாங்கணும் அப்படின்னா அதில் ஒரு பத்து பீஸ்னாச்சும் எடுத்து வைப்பேன், அடுத்த நாள் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. அதில் தான் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சேன். இதை வந்து இன்றைக்கி சிக்கன் சிந்தாமணி செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய வெங்காயம், இந்த வரமிளகாய் வந்து கட் பண்ணி போடுறதுக்கு விதையெல்லாம் எடுக்கணும். விதையை ஒரு ரெண்டு மூணு இது மட்டும் விதையை எடுத்து வச்சுருக்கேன். இனி அதை வந்து எடுக்கணும். கூடவே வந்து இன்றைக்கி சாம்பார் வைக்கலாம் அப்படின்ட்டு பருப்பு தாங்க வேக வச்சு வச்சுருக்கேன். இனிமேல் தான் வந்து மத்தியானம் லன்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். காலையில் பார்த்திங்கன்னா நிதிக்குட்டிக்கு வந்து கடலை நிலக்கடலையை வறுத்து அதுதான் வந்து சட்னி அரைச்சிருந்தேன். அந்த சட்னியும் தோசையும் கொடுத்து விட்டாச்சு. அவன் கொண்டு போயிட்டான். நானும் காலையில் டிஃபன் வந்து அதவே சாப்பிட்டேன். இனி மத்தியானத்துக்கு அப்படியே லஞ்சு தொடங்கலாங்களா? அணில் பாருங்கள் எவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்ருக்குன்னு. நான் வந்து வாய்ஸ் கொடுக்காம எடுத்துகிட்ருக்கேன். என்னோடய வாய்ஸை கேட்ட உடனே பயந்து ஓடுதுங்க. நான் வந்து சாப்பாடு வச்சேன். நேற்று சாப்பாடு கொஞ்சம் இருந்துச்சு. சரி, அது எப்போவுமே வந்து டெய்லி வைப்பேன், தோசை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வைப்பேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சுன்னு சொல்லி வச்சேன். அது பாருங்களேன் எவ்வளோ அழகாக எடுத்து வச்சு சாப்பிட்டுட்ருக்குன்னு. நானும் ஃபஸ்ட்டு வாய்ஸ் கொடுக்காம தான் எடுத்தேன், சிலப்போ ஓடிரும் அப்படின்ட்டு. நான் வாய்ஸ் கொடுத்தாலும் பயப்படலை, அப்படியே நின்று சாப்பிட்டுட்ருக்கு. அதாவது எவ்வளோ அழகாக கையில் பிடிச்சி எப்படி சாப்பிட்டுட்ருக்குன்னு.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வாய்ஸ் கொடுத்து பேசலாம் அப்படின்ட்டு தான் பார்த்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா இடையில சிம்னி ஆன் பண்ணையில் அந்த சவுண்டுக்கு வந்து நம்ம பேசணும் அப்படின்னா கேட்க மாட்டேங்குது. அதனால தான் சரின்ட்டு கட் பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் அந்த பக்கம் வீட்டில் வந்து ஏதோ மிஷின் வேறு ஆன் பண்ணி விட்டாங்க. அது வேறு இடையில சவுண்டாக இருந்துச்சு. சரி உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கட் பண்ணிவிட்டு சரி வாய்ஸ் ஓவரே கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் சிந்தாமணி தான் ஃபஸ்ட்டு செஞ்சேன். இதுக்கு வந்து கொஞ்சம் எனக்குள்ளே வந்து சோம்பு போடணும். நான் என்கிட்ட வந்து சோம்பு இல்லை, அதனால் கடுகு போட்ட உடனேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வரமிளகாய் அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த வரமிளகாயும் போட்டு லேசாக அது வந்து கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமேலு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயம் போடலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம சிக்கனும் போட்டு வரமிளகாய் காரம் வந்து பத்தாது அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக வெறும் வரமிளகாய் தூள் மட்டும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா அந்த சிக்கன் சிந்தாமணி வந்து ரெடி ஆயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டோட பிணைஞ்சு வேணாலும் சாப்பிட்லாம், இல்லை இந்த மாதிரி சாம்பார் ரசத்துக்கெலாம் வந்து கடிச்சிட்டு வேணாலும் சாப்பிட்லாம். பொரியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், குழம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ட்ரையாக எடுத்தீங்க அப்படின்னா பொரியல் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இல்லை கொஞ்சம் கொல கொலன்னு எடுத்திங்கன்னா சாப்பாட்டிலே வேணாலும் பிணைஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐயோ ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க, ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நானே வந்து இப்போ இடையில இடையில கொஞ்சம் இந்த மாதிரி பீஸ்லாம் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்குவேன்.
இது வந்து அன்றைக்கி மத்தியானத்துக்கு கொஞ்சமாக நான் வந்து என்ன பண்ணேன்னா சிக்கன் ஃப்ரை செய்யலாம் அப்படின்ட்டு தான் நல்லா எலும்பு பீஸாக எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து டக்குன்னு வந்து சரி ஃப்ரை எல்லாத்துக்குமே சளிங்கிறதுனால சரி எண்ணெய் வந்து சேர்க்க வேண்டாம் அப்படின்ட்டு தான் டக்குன்னு சிக்கன் சிந்தாமணி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அதவே எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி போன்லெஸ்ஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுவுமே வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா கடையில் நம்ம ஊர்லலாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம ஊரில் வந்து போன்லெஸ் தனியாகவே வாங்கிக்கலாம். இங்கே கேரளாவில் வந்து அப்படி இல்லைங்க. நாம் வந்து உயிராக ஒரு கோழி எடுத்தோம் அப்படின்னம்னா அது எவ்வளோ வெயிட் வருதோ அதுதான் கட் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து அப்படியே இல்லை. நம்ம சிக்கன் எவ்வளோ கால் கிலோ வேணாலும் நம்ம ஊரில் வந்து வாங்கிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து போன்லெஸ்ஸாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுக்கு வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த மாதிரி வாங்கி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் இதுக்குன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் போன்லெஸ்ஸாக எடுத்து வச்சுருப்பேன். நான் வந்து ஃப்ரை செய்யலாங்கிறதுனால அந்த பீஸவே வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு சிந்தாமணி வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு சிந்தாமணி அடுப்பில் வச்சாச்சு. அது வந்து மெதுவாக வெந்துக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சுருந்தேன். எப்பவும் குக்கரில் தான் போடுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் இருக்கிற மாதிரி இருந்தது. சரி ஃபஸ்ட்டு குண்டாலே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பாத்திரத்தில் தான் துவரம்பருப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வேக வச்சு வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி வந்து பருப்பு சாம்பார் வைக்கிற அன்றைக்கி மோஸ்ட்லி ரசம் வச்சுருவேன். ஏன்னா அந்த பருப்பு தண்ணி இருத்து வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் ரசம் நல்லாயிருக்கும். அதனால் அந்த பருப்பு தண்ணியை கொஞ்சம் இருத்து வச்சுட்டு அதுக்கப்புறமேல மறுபடியும் கொஞ்சம் நல்லா கடைஞ்சி விட்டு அதுக்கப்புறம் தான் காய் போட்டேன். நான் வந்து இன்றைக்கி சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா கத்திரிக்காயும் முருங்கைக்காய் மட்டும்தான் போட்டேன். வேறு எந்த காய், உருளைக்கிழங்கு இருந்துச்சு. நான் வந்து மத்தியானத்துக்கு மட்டும் அளவாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக தான் சாம்பார் வச்சேன். வேறு எல்லா காயும் போட்டோம்னா நிறைய வந்துடுதுங்க சாம்பார். அதனால் சிலப்போ சொல்ல முடியாது. மச்சான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கனவே வந்து அப்படியே சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்ருவாங்க. ஆனால் சாம்பார் எடுக்க மாட்டாங்க. அதனால் எதுக்கும் ரெண்டு அர்த்தத்தில் தான் சரி எதுக்கும் வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா நைட்டு கூட ஆயிக்கும் அப்படின்னு சொல்லி தான் சாம்பார் வச்சு வச்சுருக்கேன். எப்போவுமே சாம்பார் வந்து நமக்கு டூ இன் ஒன் பர்பஸ் தான் இல்லைங்களா? காலையில் டிஃபனுக்கு வச்சா மத்தியானத்துக்கு வச்சுக்கலாம், மத்தியானம் சாப்பாட்டுக்கு வச்சா நைட்டு டிஃபனுக்கு வச்சுக்கலாம். சாம்பார் வந்து என்றைக்குமே பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முருங்கைக்காய் இருந்துச்சு, ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் மட்டும் போட்டு தான் சாம்பார் வச்சுருந்தேன். சாம்பார்லாம் வந்து நான் ஷூட் பண்ணல. நான் வந்து ஜஸ்ட்டு அன்றைக்கி வந்து நான் எப்படி வந்து ரொட்டீன் போயிட்டுருக்கு, எனக்கு மத்தியானம் லன்ச் வந்து நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னடா எனக்கு சாம்பார்லாம் வைக்க தெரியாதா அப்படிங்கிறது கேட்டுறாதீங்க. நான் வந்து என்ன லன்ச்சு அன்றைக்கி செஞ்சேனோ அதைத்தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரொட்டீன் விலாகாக எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்திங்கன்னா சாம்பார் வந்து எல்லாம் மிளகாத்தூள், சாரி சாம்பார் தூள், உப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் புளி ஊற்றி தாளித்தோம் அப்படின்னா சாம்பார் முடிஞ்சிச்சு. சிலப்போ இப்போ பேச்சுலர் கல்யாணம் ஆகி இருக்கிறவங்க கூட பார்ப்பீங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் வந்து ஐயோ எப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு கூட நினைப்பீங்க. சாம்பார்லாம் வந்து ரொம்ப ஈஸி. நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பழகிறதே சாம்பார் பருப்புலேருந்து தான் பழகுவோம். அதனால் சாம்பார் வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னா இவ்வளோ தான்.
ஃபஸ்ட்டு காய போட்டு மிளகாய் சாம்பார் தூள் போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் புளியை ஊற்றி எடுத்து தாளிச்சிங்க அப்படின்னா சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் சாம்பார் வேகிறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ச ரசத்துக்கு வந்து எல்லாம் அரைச்சிடலாம் அப்படின்ட்டு தான் என்ன பண்ணேன்னா, நான் அன்றைக்கி வந்து எதுவுமே பண்ணல, எல்லாமே பச்சையாக தான் வச்சு அரைச்சேன். நான் வந்து எனக்கு மைண்ட் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க ரசம் வைப்பேன். சிலப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் வறுத்து அதுக்கப்புறம் நுணுக்கி வைப்பேன். சிலப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னா தக்காளி எல்லாம் எண்ணெயிலேயே வணக்கி, பூண்டு எல்லாம் எண்ணெயிலேயே வணக்கி இதை மட்டும் ஜஸ்ட்டு ஒன்று தட்டி போட்டு ரசம் வைப்பேன். அதனால் எனக்கு மைண்ட் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் அன்றைக்கி ரசம் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பச்சையாகவே போட்டு அரைச்சி தான் ரசம் வச்சேன். கருகாப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. உங்கள் ஊர்லேயும் அப்படித்தானான்னு சொல்லுங்கள். நானும் ஊரில் வந்து எல்லா பக்கம் தொலைவி பார்த்துட்டேன். எல்லா பக்கம் பார்த்திங்கன்னா இந்த கள்ளிப்பூச்சி மாதிரி இலையும் அத்தனையும் வெள்ளை வெள்ளையாக ஆயிடுது. நான் எப்போவுமே இங்கே இருக்கும் எங்கள் வீட்டில் அந்த மரம் வந்து காஞ்சு போச்சு. எப்போ ஊர்லேருந்து வரையில கொண்டு வருவேன். இந்த தடவை ஊரில் போய் நானும் ரெண்டு மூணு பக்கம் தொலைவி பார்த்துட்டேன், எங்கேயுமே கருகாப்பிலே சரியில்லை. அது என்னன்னு தெரியல. இப்போ பனிகாலம் அப்படிங்கிறதுனாலயாட்டிருக்கு கருகாப்பில் எடுக்க கண்டுபிடிக்கிறது தான் பெரிய கஷ்டமாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு கடையில் தான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து வீட்டு கருகாப்பில் போட்டு பழகி கடையில் வாங்குறத நினச்சாவே பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஊர் சைட்லேயே பார்த்திங்கன்னா கருகாப்பில்லாம் வந்து அந்த ரொம்ப இதாக இருக்குது. அப்போ அவங்க நல்ல கருகாப்பிலாக கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக மருந்தடிக்காமல் வராது. அதனால் வந்து எனக்கு கருகாப்பில்லே இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு மோஸ்ட்லி நான் கடையில் வந்து கருகாப்பில்லே வாங்குறதே இல்லை. இப்போ எங்களுது வந்து ஒரு சின்ன செடி, அந்த வேர்லேயே இருந்து ஒரு செடி வந்து மரம் வந்துக்கிட்டு இருக்கு. அதைத்தான் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக கிள்ளிகிட்டு இருக்கேன். அதுக்கு அந்த பக்கம் ஒரு செடி இருக்குது, அது பார்த்தா நல்லா தழைஞ்சிட்ருக்கு. அது வந்துருச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல, என்ன பண்ணணும்னு தெரியல. உங்கள் ஊரில் கருகாப்பிலை எப்படி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அந்த காய் வேகிறதுக்குள்ளேயே ரசத்துக்குமே வந்து எல்லாம் அரைச்சி கரைச்சாச்சு. நீங்களாம் வந்து பெரும்பாலும் நிறைய பேர் வந்து புளி வந்து சீசனுக்கு வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த புளி வந்து வீட்டிலையே எடுத்து வா இது புளியாக வாங்கி வீட்டில் வந்து அதை வந்து கொட்டையெல்லாம் எடுத்து வைப்போம் இல்லைங்களா? அது வந்து ஒரு வருஷத்துக்கே நிறைய பேர் வாங்கி வச்சுக்குவோம். நாங்களே வந்து அப்படி தான் வாங்கி வைப்போம். அம்மா வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு ஒருத்தர்கிட்ட சொல்லி வச்சுருப்பாங்க. அந்த புளிங்க புளி மரம் இருக்கிறவங்கள்ட்ட அவங்க வந்து நம்ம ஊரில் ஒரு சாடு ஒரு சாக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை வாங்கி நம்மளே வந்து எல்லாம் தோல்லாம் எடுத்துட்டு நீட்டாக கொட்டையை எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த சீசன் வரைக்கும் அந்த புளி வந்து அப்படியே இருக்கும். ஆனால் இந்த புளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் வந்து கலர் மாறிடும், கரையேன்னு போயிடும். அப்போ வந்து நமக்கு ரசம் வச்சாலும் சரி சாம்பார் எது வச்சாலுமே பார்த்திங்கன்னா கறி ஒரு மாதிரி கலரே வந்து ரொம்ப டார்க்காக போயிடும். அப்புறம் சா ரசம்லாம் வச்சிங்கன்னா கருகருன்னு இருக்கும், சாம்பாரெலாம் வச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி கலராக போயிடும். அதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க புளியை. உங்களுக்கு அது தேவைக்கு வெளியில் எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே சாதா பாக்ஸ்குள்ளே வச்சிங்கன்னா போதும், ஃப்ரீசர்லாம் வைக்க வேண்டியதில்லை.
பாக்ஸ்குள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த புளி வந்து கலரே மாறாது. நீங்கள் யூஸ் பண்ணையில் கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நம்ம வெளியில் எடுத்து ஒரு நாள் வச்சிட்டோம் அப்படின்னா நார்மல் புளி மாதிரியே வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி நான்லாம் பார்த்திங்கன்னா அம்மா அப்படி தான் வச்சுருப்பாங்க. புளியை வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவாங்க. எல்லார் வீட்லேயும் ஒரு ஒரு பொட்டணம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருப்போம் புளி. அந்த மாதிரி வந்து ஷேர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அப் அப்படியே இருக்கும். ஆனால் கொஞ்சம் கருப்பாக இருக்கிற புளி வந்து மீன் குழம்புக்கெலாம் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ரசத்துக்கு சாம்பாருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாக இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கே நமக்கு வந்து ஒரு லுக்கே கிடைக்காது. அதனால் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனுமே ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ பொரியல் மாதிரி வைக்கிறதுனால நல்லா ட்ரை ஆகி தான் எடுத்தேன். ஏன்னா சாம்பார் இருக்குது, அதனால் இது வந்து கடிச்சிக்கிறதுக்கு தான் வச்சேன். அதனால் சிக்கன் வந்து நல்லா ட்ரை ஆகி அதை வந்து க்ளோஸ் பண்ணி இதுக்கு வந்து மல்லித்தழை அதெல்லாம் எதுவுமே போட வேண்டாம், அப்படியே இறக்கி வச்சிட்டிங்கன்னா ஓகே. வேணும் அப்படின்னா சின்ன சின்ன சின்னதாக தேங்காய் வேணால் கட் பண்ணி போடலாம். நான் வந்து அன்றைக்கி வந்து போடலை, அது வந்து நிதிக்குட்டிக்கு பிடிக்க மாட்டேங்குது, அதனால் நான் வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி போடல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா அந்த சாம்பார் காயெல்லாம் போட்டு அந்த காய் வேகிறதுக்குள்ளே ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிடுவேன். அதே மாதிரி ரசம் வந்து போ நுரைச்சி வர்றதுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே என்ன பண்ணுவேன்னா சாம்பாருக்கு வந்து வெங்காயமெல்லாம் தொளிச்சு ரெடியாக வச்சுருவேன். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபஸ்ட்டு உட்காந்து காயெல்லாம் கட் பண்ணி வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் வந்து பெரும்பாலும் அப்படி பண்ண மாட்டேன். எல்லாருமே சொல்லுவாங்க, நீ என்ன டக்குன்னு சமையல் செஞ்சிட்ற செஞ்சிட்றேன்பாங்க. என்னோட ஒரு சின்ன ட்ரிக் இவ்வளோதாங்க. என்ன பண்ணுவேன்னா சாம்பாருக்கு வந்து காயை வேகிறதுக்குள்ளே ரசத்துக்கு ரெடி பண்ணிடுவேன். ரசம் நுரைச்சி வர்றதுக்குள்ளே சாம்பாருக்கு வந்து வெங்காயமெல்லாம் கட் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சிட்டோம்னா சாம்பாரையும் தாளித்து விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். நான் வந்து எப்பவும் இந்த ட்ரிக் தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி காயே வணக்கிறோம் அப்படின்னாலும் என்ன பண்ணுவேங்கன்னா ஃபஸ்ட்டு வெங்காயத்தெல்லாம் வணக்கி விட்டுட்டு அந்த வெங்காயம் வணங்குறதுக்குள்ளே காயை கட் பண்ணிடுவேன். இல்லைன்னா ஒரு ஒருத்தர் காயை கட் பண்ணி அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிச்சுடுவாங்க. நம்ம தாளிச்சு விட்டுட்டு அந்த வெங்காயம் வணங்குற வரைக்கும் நம்ம சும்மா தான் நிற்போம். அதுக்குள்ளே நான் வந்து காயை கட் பண்ணி போட்டுருவேன். அந்த காயை வணங்குறதுக்குள்ளே தேங்காயை திருவி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். என்னோடய சின்ன ஒரு டிப் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் லஞ்ச் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அன்னைக்கு வந்து என்ன பண்ணேன்னா நைட்டுக்கு வந்து ராகி தோசைக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். அதையும் வந்து கையோட அரைச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு தான். ஏன்னா பழைய மாவு இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட்டாகி கூட அரைச்சிருப்பேன். அன்னைக்கு வந்து பழைய மாவு இல்லை, அதனால் ஒரு மத்தியானமே அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா தான் நைட்டு புளிக்கும். அதனால் அதையும் அரைச்சி வச்சிட்டேன். ஏன்னா புளிக்கல அப்படின்னா மச்சானுக்கு வந்து சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குதுங்க. அதனால் வந்து மத்தியானமே அரைச்சி வச்சாச்சு. இந்த வேலையும் முடிஞ்சு. இனி வந்து ராத்திரிக்கு பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் சாம்பார் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் சட்னி அரைச்சோம் அப்படின்னா நைட்டுக்கு வந்து ராகி தோசைக்கு ஓகே. இப்போ என்னோடய மத்தியானம் சமையல் வேலையெல்லாம் எல்லாமே முடிஞ்சு. பார்த்தீங்கன்னா சாம்பார் ரெடி, அதே மாதிரி ரசம் ரெடி ஆயிடுச்சு, சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து மச்சான் வர்ற நேரத்துக்கு சாப்பாடுமே வந்து அரிசி வந்து தண்ணியில் போட்டு வச்சிட்டேன்.
அவங்க வர்ற நேரத்துக்கு சம் சாப்பாட்டை குக்கரில் வச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி க்ளீனிங் வீடியோ, க்ளீனிங் இது வந்து நான் எடுக்கவே இல்லை. ஏன்னா உங்களுக்கு எப்போவுமே வந்து நான் க்ளீனிங் இது காமிச்சு காமிச்சு உங்களுக்கே போர் அடிச்சிருக்கும். அதனால் லஞ்சு மட்டும்தான் இன்றைக்கி வந்து நான் வீடியோவாக எடுத்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை subscribe பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் திரும்ப உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.